வண்டி ஏற்றிட்டு போயிட்டாங்க. வண்டி ஏற்றிட்டு போய் அப்பா முருகங்கிறவரும் அவரும் கூட தான் வந்தாங்க. அங்கே வந்து ஆஃபீஸில் அங்கே இது கொண்டு போயிட்டாங்க. அங்கே கொண்டு போய் உள்ள விட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு போய் எல்லாம் லாடம் கட்டமா அதை கட்டமா எல்லாம் சும்மா வர்றவங்க போகிறவங்கெல்லாம் சும்மா அடிக்கிறாங்க.
எத்தனை பேர்த்த இந்த மாதிரி அடிச்சிருக்காங்க?
இப்போ அவங்க ஒரு நாலஞ்சு பேருங்க.
ஆ, பேர் தெரியுமா?
அப்புறம்
அவங்க அடி வாங்கினவங்க பேரெல்லாம் தெரியுமா?
அவங்க பேர் அதான் அவங்க அவங்க வந்து ராஜுங்கிற ஒருத்தருங்க, அப்புறம் சங்கருங்கிற அவங்க அண்ணன் கணேசன் ஒரு பையங்க, அப்புறம் இன்னொரு சங்கருங்க, அப்புறம் இன்னொருத்தர் வந்து வெளியூர்லேருந்து வேலைக்கு வந்திருக்காருங்க அவர், அப்புறம் நான் ஒன்று எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் அடித்து சொல்லு சொல்லிட்டு அடிக்கிறாங்க.
சொல்லுங்க, நீங்க சொன்னா தான் நல்லா இருக்கும். சரி. சரி. ம்.
சொல்லி நீங்கள் யாராவது சொன்னாலும் எங்களால் ஒன்றும் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே ஒரு ஆஃபீஸர் வந்தார்.
சரி.
வந்து ஏன்ப்பா அடிச்சுட்டு இது பண்ணுறீங்க, இதாக கேளுங்க அப்படின்னு சொல்லி அடிக்காமல் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியம் அடிக்க மாட்டாங்க, நீ வந்து நல்ல விதமாக சொல்லிடு, ஆளுங்க சொல்லிடு அப்படின்ட்டு அவர் ஆஃபீஸர் பெரிய ஆஃபீஸர் போயிட்டாங்க. இவர் அந்த முருகங்கிறவரும் ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போனோன்னே எல்லாம் ரூமுக்குள்ளே போனாங்க. ஜூஸ் குடு, டே நீ ஜூஸ் குடுற, நீ ஜூஸ் குடுறான்ட்டு குடிச்சிட்டு வர்றானுங்க. வந்து கண்ணு மூக்கு செடியெல்லாம் சும்மா பற்றே எடுக்கிறானுங்க அடி. அப்போ அவங்க போனோன்னே கால் நட்டுறானு இதில் ரெண்டு பேர் ஏறி நின்றுக்கிறாங்க. ஏறி நின்று காலில் இதில் வந்து இந்த கால் மேலே இப்படி கால் நின்று இதுலேயே அடிக்கிறாங்க.
காலு மேலையா? காலு மேல. ஆ.
இதில் ஷூ காலில் அப்படியே மிதிக்கிறாங்க.
ம்.
இந்த விரல்லே ரத்தமே வெளியே வந்துருச்சுங்க. இதில் அப்படியே இதில் இடிச்சு இது பண்ணி கையில் கையில் எப்படின்னு சொல்லி இதுலேயே இப்படியே அடிக்கிறாங்க.
ம்.
அடிச்சு சொல்கிறேன் நான் கொன்று ஓடுவோம், கொன்னாலே எவனோ என்னை எங்களை நீ ஜட்ஜுக்கிட்ட போய் சொன்னேனாலுமே ஜட்ஜு ஒரு மயிறு எங்களை போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு இரு ஜூஸ் அடிச்சுட்டு வந்து பேசிக்கிறோன்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கேப், அஞ்சு நிமிஷம் கேப் விட்டோன்னா நல்லா ஜூஸ் அடிச்சுட்டு வந்துட்டோம். வந்தோன்னே கண்ணு மாதிரியே சும்மா சப்பு சப்புன்னு ஒருத்தர் இந்த பக்கம் குத்துறான், ஒருத்தர் இந்த பக்கம் குத்துறான், ஒருத்தர் இதில் இதில் அடிக்கிறான். ஒரு சூக்காலில் வந்து பின்னாடி நின்றுட்டு பின்னாடி இப்படி எட்டு வைக்கிறான். சொல்கிறேன் இல்லைன்னு இதையே சொல்லி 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 திருப்பி திருப்பி அடித்து
அதுக்கு பின்னால இன்னைக்கு ஏதாவது வந்து உங்களை தொந்தரவு பண்ணாங்களா?
இன்னைக்கு வந்து ஆஃபீஸர் மட்டும் வந்தாருங்க.
ஆ.
வந்து எல்லாம் வெளியூர்கார பசங்கப்பா ஏமாந்து அடிச்சிட்டாங்க, ஏன்னா அவங்கெல்லாம் வெளியூரில் இருந்தால் மொட்டை பசங்க, எனக்கு தெரியாமல் அடிச்சிட்டானுங்க, சரி ஆஸ்பத்திரிக்கு போகலாம் வண்டி வர சொல்கிற அப்படின்னு. இல்லைங்க முன்னாடி இப்போ தான் எல்லாம் ஒத்தனை கொடுத்தா உப்பு ஒத்தனை இதெல்லாம் ஒத்தனை கொடுத்து
அந்த அதிகாரி பேர் உங்களுக்கு தெரியுமா? அந்த அதிகாரி ஆபீசர்
ஆபீசர் வந்து பார்த்தாரு.
இன்னைக்கு வந்த பஸ்.
வந்து சொன்னார்ல, அந்த அதிகாரி
அவர் அதிகாரி பேர் எனக்கு தெரியாதுங்க.
அங்கதான் விசாரிக்கணும்.
அவர் சிகப்பு பனியன் போட்டு வந்தாருங்க, சொட்டை இந்த மாதிரி இது போட்டு வந்தாருங்க.
ம்.
அது அது கூட அவர் அந்த முருகேந்திரன் வந்தார். நாங்கள் அடிச்சுமாப்பா உன்னைய அப்படி இப்படின்னு வந்து என்னை கேட்டாப்படி.
ம்.
கேட்டு இப்போ சொன்னேன்னா உனக்கு பின்னாடி உனக்கு தான் ஆபத்து, தேவையில்லாத பிரச்சனை நீ
ம்.
அப்படின்னு அந்த முருகன் சொல்றாப்புல.
சொல்லாத ஆ சொல்லி இது பண்ணி ஆபத்து அப்படின்னா நான் யார்கிட்டையுமே அடிக்கலைன்னு சொன்னாங்க.
ஆ.
ம்.
அடிக்கல என்னைய அப்படின்னு தான் சொல்லி இது பண்ணாங்க.
ம். ம்.
அப்புறம் அடிக்கலைங்க சார், நீங்கள் வரும்போது அடிச்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காமிச்சேன்.
ம். ம்.
காமிச்சா அவர் தலையை பார்த்தாரு.
ம்.
சரி பரவாயில்லைங்க, இப்போ ஆஸ்பத்திரிக்கு நான் கூப்பிட்டு போகிறேன், இப்போ வண்டியை இதோட சொல்லி இதுலேயே வந்து எல்லாம் குத்துறாங்க.
ம். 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 ம்.
இதுலேயே இதோட இங்கே மட்டும்தாங்க.
ம்.
அப்புறம் காதுலேயே எப்படி குத்தி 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 இது பண்ணிட்டு.
எத்தனை பேத்துக்கு அந்த மாதிரி குத்துங்க? காது, முடி, வேற என்னத்துல குத்துனாங்க?
தலைவரே.